அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் பெண்கள் அழகாக இருந்தால் ஆண்கள் விரும்புவதும், இல்லை குண்டாக இருக்கிற பெண்களை ஆண்கள் கல்யாணம் பண்ணிக்க தயங்குறதை பற்றி நம்ம பேச போகிறோம். இது ஒரு பெரிய விஷயமாகவே இந்தியாவில் நடந்துகிட்ருக்கு. ஒரு பொண்ணு அழகாக பிறக்கிறதும் அசிங்கமாக பிறக்கிறதும் அது அவளுடைய தப்பு இல்லை இல்லைங்களா? அதே தான் ஆணுக்கும். ஆண் அழகாக பிறக்கிறதும் ஆண் அசிங்கமாக பிறக்கிறதும் அது அவருடைய தப்பு கிடையாது இல்லைங்களா? இது இயற்கை. இவர் இன்னாருக்கு இந்த நேரத்தில் இப்படி தான் பிறக்கணும்னு எழுதியிருக்குது, அது அப்படி தான் நடக்கும். சில பேர் சாப்பிட்ற விஷயத்தில் ரொம்ப அலாதி பிரியமுள்ளவங்களாக இருப்பாங்க. இல்லை உடல் சம்மந்த பிரச்சனையால் கூட குண்டாயிடுவாங்க. அப்போது குண்டான பொண்ணுக்கெல்லாம் கல்யாணமே ஆகக்கூடாதா? அப்போது மெலிசாக இருக்கிற ஆண்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதா? இதெல்லாம் இந்த பெற்றவர்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். தயவு செஞ்சு பெரியவங்க கொஞ்சம் சிந்திங்க. நான் உங்களை குத்தமாகவும் தப்பாகவும் சொல்ல வரல. ஒரு பொண்ணை குண்டா பார்த்தோம்னா, ஐயோ இம்மா குண்டா இருக்குது, இப்போவே எப்படி குண்டா இருக்கிறாளே, கல்யாணம் ஆகி நாளைக்கு 2 குழந்தை பொறுத்துச்சுன்னா இன்னும் குண்டாயிடுவாளே, 2 பேரும் சேர்ந்து ஜோடி போனால் நல்லாவா இருக்கும்? ஜோடி போனால் நல்லா இருக்கும் பாடுறதுக்கா கேள்வி கிடையாதுங்க. வாழ்க்கைங்கிறது மனமொத்து 2 புருஷனும் கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்கிறது, அதுக்கு தான் கல்யாணம் பண்ணுறோம். அந்த இணைந்து வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம சந்ததிகளை பெருக்கிறது, அந்த சந்ததிகளை பெருக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதி இருந்தால் அது மட்டுமே நமக்கு போதுமான விஷயங்கள். உடல் குறைவு இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் அந்த பொண்ணு இருந்தாலும் அந்த ஆண் மகன் இருந்தாலும் அதுதான் முக்கியமே தவிர, இம்மா மெலிசாக இருக்கிறோம், இன்னும் காற்றுல ஊதுனாலே ஓடிடுவா போல இருக்குது, இவனுக்கெல்லாம் எவன் பொண்ணு கொடுப்பான் அப்படின்லாம் சொல்லக்கூடாதுங்க. ஒரு ஆணுன்னு ஒன்று பிறந்து இருந்தாருன்னா அவருக்குன்னு ஒரு பொண்ணு கண்டிப்பாக பிறந்திருக்கும். அதனால் அந்த மாதிரியெல்லாம் ஒரு கேலி பண்ணுறதோ இல்லை அவங்கள ஒதுக்குறதோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு மனசுக்குள்ளே அவங்க புழுங்குவாங்கன்றது அவங்கக்கிட்ட பேசுகிறவங்களுக்கு தான் தெரியும். அப்போது அவர் ஒருத்தர் ரொம்ப உயரமாக இருக்கிறாரு வச்சுங்க, இந்த உயரமாக இருக்கிறோம் இவனுக்கு ஏன் பொண்ணு கொடுப்பான் அப்படின்றான், அப்படியும் கூடாது. புரியுதுங்களா? அவர் உயரமாக வளர்கிறதோ இல்லை குட்டையாகவோ இருக்கிறதோ இதெல்லாம் அவங்களுடைய அம்மா அப்பா ஜீன்லேருந்து வர்றது. அதுக்கு முன்னாடி முன்னாடி பாட்டி அந்த காலத்து அதெல்லாம் சேர்ந்து அப்போ அது அவங்க தப்பு கிடையாது. புரியுதுங்களா? அப்போ அதை நம்ம ஒரு குத்தமாக எடுத்துக்கிட்டு, அந்த பொண்ணா ஒரே குண்டாக இருக்குது, ஒரே கருப்பாக இருக்குது அப்படின்னா, அப்போ கருப்பாக இருக்கிற பொண்ணுக்கெல்லாம் கல்யாணமே ஆகக்கூடாதுங்களா? அப்போ வெள்ளையாக இருக்கிற பொண்ணுங்க மட்டும்தான் கல்யாணம் ஆகும்னா வெளிநாட்டுலேருந்து தான் போய் நம்ம பொண்ணு எடுக்கணும். வெளிநாடுனா இந்த வெள்ளைக்கார பகுதிங்க வாழ்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஊர்லேருந்து தான் நம்ம பொண்ணுங்களை எடுக்க முடியும். அழகுன்றது வந்து முகத்திலேயோ உடல் உருவத்திலேயோ கிடையாதுங்க. ஒரு பொண்ணுங்கிறவ அந்த குடும்பத்தை அனுசரிச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பக்குவமாக சமைச்சு போடுறது, அவங்கள நல்லா பார்த்துக்கிறது, வெளி வேலை முடிஞ்சால் செஞ்சு வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுக்கறது, இந்த மாதிரியான பொண்ணாக தான் தேடுவேமே தவிர அவள் குண்டாக இருக்கிறா, மெலிசாக இருக்கிறா, கருப்பாக இருக்கிறா, அழகாக இருக்கிறா அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. நல்ல குணவதியான்னு பாருங்கள், அதுதான் முக்கியமே தவிர குண்டாக இருக்கிறா குள்ளமாகறான்றதெல்லாம் கணக்கே கிடையாது. இப்போது இந்த கலர் விஷயத்துக்கு கூட நம்ம பேசணும். கருப்பு பற்றி பேசுவோம் இன்னைக்கு. அப்போது அதுக்காகவே கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன் நான். அப்போது பல பேருக்கு வந்து கருப்புன்னா ஒரு என்னமோ தீண்டத்தகாத ஒரு கலரா இல்லை புரியல எனக்கு. ஏன் அது கருப்பும் ஒரு கலர் தானங்களே? கருப்பு இல்லைனாக்கா எந்த கலருமே கிடையாது, வெள்ளை இல்லைனாலும் எந்த கலருமே கிடையாது. உண்மை அதுதானே. ஏன் அப்போ கருப்புன்னா நம்ம வெறுக்கணும் சொல்லுங்கள்? வெள்ளையாக இருக்கிற பொண்ணா பாரு, நல்லா அழகாக இருக்கிற பொண்ணா பாரு, படித்த பொண்ணா பாரு அப்படின்றாங்களே தவிர கருப்பு பொண்ணா பாரு, கலரு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னும் யாரும் பார்க்க மாட்டாங்க. அது ஒரு தப்பான அபிப்பிராயம், சரிங்களா? பொண்ணு கருப்பாக இருந்தால் என்னங்க, நம்ம தலைமுடியும் தான் கருப்பாக இருக்குது, அதுக்காக நம்ம முடியை வச்சுட்டு மொட்டையாவா இருக்க முடியும்? அப்போ எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு கேட்பாங்க, என்ன வேண்டுதல் அப்படின்வாங்க. தேவைங்களா இது? கருப்பும் ஒரு கலர் தாங்க. அதை வந்து வெறுக்காதீங்க, ஒதுக்காதீங்க. அவங்கள வந்து காக்கன்றதோ இல்லை மற்ற மாதிரியான வார்த்தைகளை பேசி அவங்கள பெற்றவங்களோ மற்றவங்களோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஆனால் அந்த மாதிரி வார்த்தைகள் அவங்க பேசிட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த வார்த்தைகளை உள்வாங்கி அந்த நபர் காலகாலமாக அவங்களுக்குள்ளே இருந்து படுற வேதனை அது அவங்களுக்கு தான் தெரியும். தயவு செஞ்சு மக்களே, எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன், கலரை வந்து ஒரு பெருசாகவே எடுக்காதீங்க. ஒரு அப்படி வெள்ளையாகிற ஒரு பொண்ணு, அழகாகிற பொண்ணு, ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஒரு தீ விபத்தில் கருகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த கலர் எங்கே போகும் சொல்லுங்கள், இல்லைங்களா? அப்போ கலர் ஒரு விஷயமே கிடையாதுங்க, குணம்தான் முக்கியம். நல்ல பொண்ணாக இருக்குதா, நல்லா குடும்பத்துக்கு அடக்கமாக குடும்பத்தை பார்த்துக்கூடிய அதுதான் பாருங்களே தவிர கலரையோ உயரத்தையோ அந்த மற்ற விஷயங்களையோ அதெல்லாம் பார்க்காதீங்க. சில பெண்கள் படிக்காமல் இருப்பாங்க ரொம்ப அந்த அந்த காலத்தில், இப்போது எல்லாம் படித்து தான் இருக்கிறாங்க. படிக்காத பொண்ணுன்னா அதுக்கு பொண்ணுக்கு அவங்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுங்களா? ஒரு படிக்காத ஆண்மகன்னா அவனுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுங்களா? அப்படின்லாம் கிடையாதுங்க.
எல்லாருமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்குது. ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்ந்து அவங்க சந்ததிகளை உருவாக்கி அவங்களுக்கப்புறம் படிப்படியாக அதே வேலையை அவங்களும் செய்வாங்க. இதுதான் வந்து உலக நியதி. இதுக்காக தான் உலகம் படைக்கப்பட்டிருக்குது. தாவரங்களும் அதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்குது, விலங்கினங்களும் அதுக்காக தான் படைக்கப்படுது. ஒன்று ஒன்று ஒன்றை ஒன்றை சார்ந்து வாழணும், சார்ந்து வாழணும். இதுதான் வாழ்க்கையின் நியதியை தவிர கருப்போ உயரமோ குட்டையோ கலரோ இல்லை பருமனோ இதெல்லாம் ஒரு வாழ்க்கைக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. அப்போது நல்லா யோசிச்சு பாருங்கள் மக்களே. இப்போ பருமனாக இருக்கிறவங்களெல்லாம் கல்யாணமே பண்ணிக்கக்கூடாதா? அவங்களுக்குள்ள அவங்க படிக்கிற காலத்தில் அவங்க எவ்வளோ மற்ற கூட படிக்கிற பசங்க கிண்டல் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குதுங்க. அதனால் அந்த கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது இதெல்லாம் விட்டுடுங்க. அது தேவையில்லாத விஷயம். நம்ம கிண்டல் பண்ணுறோம், கேலி பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் நம்ம இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் நம்ம பண்ணுறோமோ இதெல்லாம் நமக்கு நாளைக்கு நமக்கும் வரும், நம்ம சன்னதிகளுக்கும் இதே மாதிரி விஷயங்கள் வரும். அதனால் நம்ம வந்து எந்த விஷயமும் பேசினாலும் இல்லை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசிங்க. யோசித்து இது அவங்கள புண்படுத்துமா, இப்படி பேசலாமா பேசக்கூடாதா, அப்படி ஒரு யோசிச்சுட்டு பேசுங்க. அப்படி உங்களுக்கு தயக்கமாகவே இருந்தது, சரி தெரியல பேசலாமா, அப்போ விட்டுடுங்க, ஒன்றுமே சொல்ல வேணாம், அதை அப்படியே விட்டுடுவோம். எதுக்கு தேவையில்லாமல் நம்ம மனசையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு அடுத்தவங்க மனசையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு தேவை கிடையாதுங்க. நம்மளும் சந்தோஷமாக இருப்போம், அடுத்தவங்களையும் சந்தோஷமாக வச்சுப்போம். ஓகேங்களா? நம்மளும் வாழ்வோம், அடுத்தவங்களும் வாழ விடுவோம். அவ்வளவுதான் வந்து வாழ்க்கையை தவிர பெருசாக ஒன்றும் கிடையாது. மறுபடியும் அடுத்த ஒரு எபிசோடில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு Mogana. பாய்.